காரில் ஒரு நாள் கண்ணதாசன் போயிட்டே இருக்காரு. போய்கொண்டே இருக்கிற பொழுது ரோட்டில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறாரு. பார்க்குறப்ப அவங்கள திட்டுறாரு, பாருங்க கொஞ்சம் கூட கவனம் இல்லாமல் போகிறாங்க, ஒரு டிராஃபிக் ரூல்ஸ் தெரியல, ஒரு ரெகுலேஷன்ஸ் மதிக்க தெரியல, பாருங்க எப்படி போகிறாங்க. கடந்து போகிறாரு. கொஞ்ச தூரம் போனால் இன்னொரு இடத்துல ஒரு சிறு கூட்டம் போய் அந்த சைடு வேலியில் ஒருத்தன் இடிச்சிட்டு நிற்கிறான். பாருங்க, இவனும் இப்படிதான், ஒருத்தன் கூட வந்து ரோடு சென்ஸே கிடையாது, டிராஃபிக்கை மதிக்க மாட்டேங்கிறாங்க. இதே நான்லாம் என் டிரைவருக்கு ஸ்ட்ரிக்டாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பேன், கரெக்டாக போகணும், கரெக்டாக ஓட்டணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடுறதுக்குள்ளே ஒரு சைக்கிள்காரன் வந்து குறுக்கால விழுந்தானா கண்ணதாசன் காருக்குள்ளர. அப்போ தான் கண்ணதாசன் நினச்சாராம், அந்த ரோட்டில் இருந்தவனையும் நம்ம திட்டினோம், அடுத்தபடியாக ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகியிருந்தான் அவனையும் நம்ம திட்டினோம், நான் எப்பயுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுறவன், நான் யார் தெரியுமா, ரொம்ப கரெக்டான ஆள், என் டிரைவர் கரெக்டான ஆளுன்னு சொல்லி வாய் மூடுறதுக்குள்ள ஒரு சைக்கிள்காரன் வந்து குறுக்க விழுகிறான். என்றால் நாம் செய்கிற அத்தனை செய்கையிலும் இறை அருள் இருந்தால் மட்டும்தான் நாம் வெற்றிகரமாக நமது பயணத்தை தொடர முடியும் என்பதை எப்பொழுதும் மனதில் வைத்துக்கொண்டு எது நடந்தாலும் இறை அருளால் நடந்தது என்கிற வார்த்தையை சேர்த்து சொல்ல வேண்டும்.